மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் JEEVAN CARE CENTRE.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
மத ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். RSS காரர்கள் ஊழல் செய்து விட்டார்கள், RSS காரர்கள் நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்தாங்கன்ற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு சிந்தனை சண்டை தான், அவங்களுக்கு இந்து நாடாக இருக்கணுன்றதான் அவங்களோட பிரச்சனை. அதாவது இப்போ 13 மாதம் உச்சத்தில் இருக்குது விலைவாசி பிரச்சனை. அதாவது நான் சொல்கிறது காய்கறி விலை ஆரம்பிச்சிருந்து நீங்கள் போய் உணவு சாப்பிட்றீங்க கூட, உணவு வெளியில் போய் சாப்பிட்றதே ஏழை பாழைகள் குறைத்து விட்டார்கள். இன்னொரு தரவு சொல்கிறேன், கரோனா காலம் முடிந்த பிறகு சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு ஹோட்டலு அதெல்லாம் வந்து அந்த கலாச்சாரம் ஆகிவிட்டது. கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த சிற்றுந்திகள்லாம் மூடப்பட்டு, காரணம் என்னன்னா அங்கே மக்களுக்கு பணம் இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் கூர்ந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதவி வேண்டும் என்பதற்காகவும் பதவியில் உட்காரணும் அந்த நாற்காலி, அதாவது பாரத பிரதமர் Modi ஐயா எப்படி அந்த நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார், மக்கள் சேவை செய்யணும்னு விரும்புகிறாரோ அதே ஆசையும் அதே விருப்பமும் வந்து சிவராஜ் சிங் சௌஹானுக்கும் இருக்கும், அதே ஆசை வசுந்தரா ராஜே அவர்களுக்கும் இருக்கும், அதே ஆசை எடியூரப்பாக்கும் இருக்கும், அதே ஆசை முரளி மனோகர் ஜோஷிக்கும் இருந்தது, அதே ஆசை அத்வானிஜியும் இருந்தது, அதே ஆசை கட்டாருக்கும் இருக்கு, அதே ஆசை யோகி ஆதித்யநாத்துக்கும் நிலைக்கணும்னு இருக்கும்.
ஆமா, ஏன்னா கெஜ்ரிவால் கூட சொல்லியிருந்தார், யோகி ஆதித்யநாத்தை வந்து பிரதமர் Modi மீண்டும் பிரதமராக வந்தால் அவர் அமைச்சராக கூட வைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார்.
அதான் அன்னைக்கு காலகட்டத்தில் முக்கிய முன்னோடிகள் நிறைய பேர் இருந்த பொழுது பாராளுமன்ற உறுப்பினரை அங்கே இருந்து கொண்டு வந்து இங்கே முதலமைச்சர் ஆக்கிவிட்டு பழி வாங்குவேன், அதுக்கப்புறம் எல்லா மசூதிகளையும் இடித்துட்டு நாங்கள் அங்கே வந்து பண்ணுவோம், ராமர் கோயிலை வந்து புல்டோசரை வச்சு இடிப்பாங்க அப்படின்னா புல்டோசர் ஃபார்முலா இவர்கிட்ட கற்றுக்கணும்னா இது வந்து ஒரு அநாகரிகமான பேச்சு.
புல்டோசர் ஃபார்முலாவோ யோகிட்ட கத்துக்கோங்க அப்படி.
நம்ம வந்து டீ கடையிலே யாருன்னா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணுவோம்?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். 5 கட்ட தேர்தலாக நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் காங்கிரஸும் சரி, இல்லை பாஜகவினர் சேர்ந்த பிரதமர் Modi யாக இருக்கட்டும், இல்லை அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பேசிய இந்த கருத்துக்களானது பார்த்தோமேனாலும் கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தியது அரசியல் களத்தில். ஸோ இந்த நிலை பார்த்தோமேனால் 5ஆம் கட்ட தேர்தல் நடந்து கொண்டு இருக்கின்றது. இது குறித்தெல்லாம் நம்முடைய வந்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் சார் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
5ஆம் கட்ட தேர்தல் நெருங்கி இருக்கு. இதுல வந்து பிரதமர் Modi பேசினதுக்கும் நம்ம தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தலாம் நடக்கிறப்போ பேசக்கூடிய அந்த பேச்சுக்குமே பார்த்தோம்னா நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க கண்கூடாகவே. இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறப்போ தமிழகத்துக்கு நிறையா செஞ்சுருக்கோம், பாஜகவோட திட்டங்கள் ரொம்ப நிறையா இருக்குன்னு சொன்ன இதே பிரதமர் Modi 5ஆம் கட்ட தேர்தல் பிரச்சாரங்களை வட மாநிலங்கள் சொல்கிறப்போ அமித்ஷா பேசிய அந்த கருத்தாக இருக்கட்டும், இங்கே வந்து பசுவதை யார் செஞ்சாங்க அவங்கள வந்து நாங்கள் தலைகீழாக கட்டி தொங்க விட்டு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து இப்போ சொன்ன பிரதமர் Modi யோட கருத்தாக இருக்கட்டும், எகெயின்ஸ்டாக ஒரு இதில் பேசிட்டு இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க நாங்கள் சிறுபான்மையினர் குறித்து பாஜக என்றைக்குமே தப்பாக பேசுறது, நான் அப்படி பேசினதே இல்லை அப்படிங்கிற கருத்துக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க பிரதமருடைய இந்த பேச்சு?
வட மாநிலங்கிறப்ப ஒருவேளை தோல்வி பயத்தினால தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. உண்மையிலே பாஜகவுக்கு தோல்வி பயம் வந்துட்டா?
ஒரு நீண்ட நெடிய கேள்வி கேட்டிருக்கீங்க நெறியாளர். இதில் ஒவ்வொரு சாராம்சமாக பார்ப்போம் நம்ம. முதல்ல வந்து தமிழகத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு மார்ச் மாதத்தில் அந்த இறுதி கட்டத்தில் பண்ணது. அப்பொழுது பார்த்திங்கன்னா வந்து ஒரு நம்ம திருப்பி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எழுச்சி வந்து இருந்தது பாரதிய ஜனதா கட்சிக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அப்போது வந்த ஊடக கருத்து கணிப்புகள், இல்லை ஊடகத்தில் இருக்க பேசக்கூடிய நபர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள் ஆகட்டும், இல்லை இந்த தேர்தலை மையமாக வைத்து அதனுடைய கருத்து சொல்லக்கூடியவர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்தல் என்பது பாரதிய ஜனதாக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மற்றபடி ஆட்சிக்கு வர்றது ஒரு பிரச்சனையாக இருக்காது அப்படின்ற மாதிரி பேசப்பட்ட காலம் அது. கிட்டத்தட்ட 7 கட்ட தேர்தல் வைத்ததுமே வந்து பாரதிய ஜனதா கட்சி திருப்பி ஆட்சிக்கு வரணும், பிரதமர் modi அவர்கள் மீது வசீகரம் இருக்குது, அவர்களுக்கு இன்னும் அந்த கோபம் இல்லை அவர் மீது, பாரதிய ஜனதா கட்சி மீது வேணால் ஆட்சி மீது கோபம் இருக்கலாம், ஆனால் modi பிரதமர் வேட்பாளர் அப்படின்னும் பொழுது அவரை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சிந்தனை ஓட்டத்தில் தான் அந்த கட்ட தேர்தல் வந்தது. அந்த கட்ட தேர்தல் அப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்றாக தெரியும், தமிழகத்திலேயோ கேரளத்திலேயோ இல்லை தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாதிரி 4 தென்னிந்திய மாநிலங்களில் நமக்கு பெருசாக வராது அப்படின்றதுனால தான் ஃபஸ்ட்டே அவங்க அதை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க அந்த ஒரு தேர்தல். இப்படி இது வந்து ஒரு குற்றச்சாட்டாகவும் நம்ம பார்க்கலாம். இதை காங்கிரஸ் கட்சி அப்போ சொன்னாங்க, எதுக்கு 7 கட்ட தேர்தல், எதுக்கு இதுனா கத்திரிக்காய் வியாபாரமாக பிரித்து பிரித்து வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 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 பாசிட்டிவான நோட்டில் ஸ்டார்ட் பண்ண கட்சி அந்த 2 கட்ட தேர்தல் முடிந்த உடனே அவங்களுக்கு வந்து ஏதோ வந்து அவங்களோட அந்த பிரச்சார யுக்தி, அவங்களோட அந்த தன்மை, பேசுகின்ற அந்த தரமானது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி மலிவாக்கி போய்விட்டது. அதாவது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, நம்ம என்ன நிலையில் இருக்கிறோம், நம்ம என்ன பதவியில் இருக்கோம், நம்மளோட பதவி என்பது உயரிய காலம். அதாவது ஒருத்தர் வந்து சாவர மட்டுமே பிரதமராக இருக்க முடியாதுங்க. என்றைக்கா இருந்தாலும் ஒருத்தர் வந்து முன்னாள் பிரதமராக ஆகணும். அந்த முன்னாள் பிரதமராக ஆகும் பொழுதும் வரலாறு என்னன்னு பார்க்கணும்னா, யாரோட ஆட்சி காலத்தில் india வந்து மேம்பட்டது, இந்தியாவை தாண்டி இந்தியர்கள் யாரோட ஆட்சி காலத்தில் சந்தோஷமாக இருந்தாங்க, அப்போ இருந்தவங்க என்னெல்லாம் பேசுனாங்க, என்னெல்லாம் சொன்னாங்க கருத்துன்றது வரலாறு. இப்போ இன்னைக்கு ஆட்சியில் வரணும், இன்னைக்கு தொடரணும் அப்படின்ற அந்த காரணத்துக்கோசரம் வரலாறை வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு தள்ளிட்டாங்க. நான் வந்து இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு இது என்ன ஆகுன்றதை இப்போ நான் கோடிட்டு காட்டுறேன். ஐயா குஜரால் இருந்தாங்க, அதுக்கப்புறமா வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் இருந்தாங்க, அத்வானி அவர்கள் கூட துணை பிரதமராக இருந்தாங்க, அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. யாருமே வந்து இந்த மாதிரி தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே இழிவாக பேசினதாக வரலாறு கிடையாது. அப்போது இந்தியர்கள் அப்படின்னு வரும்போது இந்த இந்தியர் அப்படின்ற அந்த ஒரு குடும்பத்துக்குள்ளே இஸ்லாமியர், கிறித்துவர், சீக்குவர், ஜைன மதத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, கிறித்துவர் எல்லாமே. அப்போ இந்தியன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேற்றுமை வந்து ஒற்றுமையாக மாறிடும். அப்படி இருக்கும் பொழுது பசுமாட்டை அறக்கிறவங்கள நான் தலைக்கீழே தொங்க விட்டு பழி வாங்குவேன், அதுக்கப்புறம் எல்லா மசூதிகளையும் இடித்துட்டு நாங்கள் அங்கே வந்து பண்ணுவோம், ராமர் கோயிலை வந்து புல்டோசரை வச்சு இடிப்பாங்க அப்படின்னா புல்டோசர் ஃபார்முலா இவர்கிட்ட கற்றுக்கணும்னா இது வந்து ஒரு அநாகரிகமான பேச்சு.
புல்டோசர் ஃபார்முலா யோகிட்ட கத்துக்குவாங்க அப்படின்னு.
நம்ம வந்து டீ கடையிலே யாருன்னா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணுவோம், எப்பா ஏன்ப்பா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கே, என்ன என்ன மனசில் எதனா பிரச்சனையா, இப்படி இப்படி பேசக்கூடாதுப்பா, பொது வெளியில் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிற தன்மை படைத்த ஒரு மாநிலம் தமிழகம். இப்போ நம்மளே கூட இப்போ நானுமே வந்து இப்போ ஒரு இடத்துல போயிட்டு பிரதமரை வந்து நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு வாதத்துக்கு தரக்குறைவாக பேசினேன்னா அங்கே இருக்கிற பெரியவர்கள் பிரதமர் modi அவர்களை பிடிக்குதோ பிடிக்கலையோ என்னை கூப்பிட்டு எனக்கு அறிவுரை சொல்லுவாங்க. எப்பா என்னப்பா ஒரு பிரதமரை போய் நீ பாட்டு உன் வாய்க்கு வந்தது பேசுகிற அப்படின்றது. அப்போ இதுக்கு என்ன காட்டுதுன்னா, ஒரு கண்ணியம் ஒரு நாவடக்கம், மக்களை எவ்வாறு நம்ம பேசுகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ கண்ணியம் தவறுன வார்த்தைகளாக நான் இதை பார்க்குறேன். முதல் பார்வை. இரண்டாவது பார்வை, மொதல் கட்டத்துக்கும் ரெண்டாவது கட்டத்துக்கும் இந்த மாதிரிலாம் பேசலையே, மூன்றாவது கட்டம் நான்காவது கட்டத்தில் தான் இந்த பேசுபொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதற்கு காரணம் இந்த மூன்றாவது கட்டத்தில் கர்நாடகத்தில் இரண்டாவது பாதியாக அந்த 14 மக்களவை மன்றத்துக்கு உண்டான தேர்தல் நடந்தது. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரேவண்ணா அந்த அவங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு.
ஆமாம், வீடியோக்கள் எல்லாமே.
அப்போ என்னன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டு பிரச்சனை, ரெண்டாவது ரவுண்டு பிரச்சனை, மூணாவது ரவுண்டு கர்நாடகத்தில் ஆந்திராலலாம் ஏதோ ஒன்று நம்ம வந்து வாக்குகள் வாங்குவோம்னு பார்த்தா அங்கேயே வந்து இந்த மாதிரி வீடியோலாம் வந்துச்சு. ஆல்ரெடி மணிப்பூர் பெண்கள் சம்பந்தத்திலே நமக்கு ஒரு கெட்ட பெயர் இருக்குது. இது இல்லாமல் உத்தரப்பிரதேசில் வந்து இந்த பிரஜிபூஷன் போன்றவர்களால் ஏற்பட்ட அந்த வீரமங்கைகள், மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் சீண்டல் அந்த பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும்பொழுது இது நடந்தோடனே அந்த பிரச்சனை வந்து பெருசாகிவிட்டு அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆச்சுன்னா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் கடந்த தேர்தலில் சாறை சாறையாக மக்கள் வந்து வாக்குகள் செலுத்தினாங்க. மக்கள் அதிகமாக வாக்கு செலுத்தின அந்த 2014 தேர்தல் ஆகட்டும் 2019 தேர்தல் ஆகட்டும் என்ன ஆச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சி மிக கணிசமான வெற்றியை பெற்றது. அதாவது வெற்றி விகிதாச்சாரம் பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 20 விழுக்காடுகள் அதிகமாக வாக்குகள் வாங்கி ஜெயிச்சாங்க. அதாவது 10,000 ஓட்டில் 50,000 ஓட்டில் ஜெயிக்கிறதுலாம் இல்லை, 2 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறது, 4 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரி ஜெயிச்சாங்க. அந்த இடங்கள்ல வந்து வாக்குகள் போட மக்கள் வரலை. குறிப்பாக சொல்லணும்னா 7% 12% வாக்குகள் குறைஞ்சுது. அப்போ நமக்கு சாதகமாக இருந்த தொகுதிகள்லையே மக்கள் வந்து ஓட்டு போட வரல. ஏன் நம்ம ராமர் கோயில் கட்டலையா, நம்ம அனுமானை பற்றி பேசலையா, இந்துக்கள் ஒன்றுபடுன்னு சொல்கிறோமே, இந்துக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து இவங்களே ஓட்டு போடலன்னா என்ன ஆகுன்றது அது நான்காவது கட்டத்தில் இன்னும் அந்த பயத்தை ஜாஸ்தியாக்கி விட்டுச்சு. அஞ்சாவது கட்டம் வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டு கெஜ்ரிவால் அவர்களை விடுதலை பண்ணிவிட்டது. வந்த கெஜ்ரிவால் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டாருன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருக்கிற உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி பூசல், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன துரோகம் பண்ணாங்க, அதாவது அரசியல் துரோகம், ஒரு பதவி வேண்டும் என்பதற்காகவும் பதவியில் உட்காரணும் அந்த நாற்காலி, அதாவது பாரத பிரதமர் modi ஐயா எப்படி அந்த நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார், மக்கள் சேவை செய்யணும்னு விரும்புகிறாரோ அதே ஆசையும் அதே விருப்பமும் வந்து சிவராஜ் சிங் சௌஹானுக்கும் இருக்கும், அதே ஆசை வசுந்தரா ராஜே அவர்களுக்கும் இருக்கும், அதே ஆசை எடியூரப்பாக்கும் இருக்கும், அதே ஆசை முரளி மனோகர் ஜோஷிக்கும் இருந்தது, அதே ஆசை அத்வானிஜியும் இருந்தது, அதே ஆசை கட்டாருக்கும் இருக்கு, அதே ஆசை யோகி ஆதித்யநாத்துக்கும் நிலைக்கணும்னு இருக்கும்.
ஆமாம், ஏன்னா கெஜ்ரிவால் கூட சொல்லியிருந்தார், யோகி ஆதித்யநாத்தை வந்து பிரதமர் Modi மீண்டும் பிரதமராக வந்தால் அவர் அமைச்சராக கூட வைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார்.
அதான் அன்னைக்கு காலகட்டத்தில் முக்கிய முன்னோடிகள் நிறைய பேர் இருந்த பொழுது பாராளுமன்ற உறுப்பினரை அங்கே இருந்து கொண்டு வந்து இங்கே முதலமைச்சர் ஆக்கிவிட்டு அன்னைக்கு இருந்தவங்களை காலி பண்ணுறதுக்கு இவரை உருவாக்கி விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இவர் ஒரு லீடராக உருவாக்கி விட்டார். அப்போ இந்த கேள்விகளை எழுக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, இன்னொன்று கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு இடமா இருக்கிறது இல்லை. இங்கேருந்து மகாராஷ்டிரா போகிறாரு, அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து உத்தரப்பிரதேசில் மேலே அகிலேஷ் யாதவ் போய் பார்க்குறாங்க. ஸோ டெல்லியில் ஒண்டி பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தூக்கி உள்ளே போட்டால் கோர்ட்டு வெளியில் விட்டவொன்னே இதாகி போச்சு. இதற்கு மேலும் பிரச்சனையாக என்ன ஆகி போச்சு, அமலாக்கத்துறை வந்துட்டு கோர்ட்டில் போயிட்டு பாருங்கள் இவர் இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. கோர்ட்டு கேட்டது என்னப்பா பண்ணாங்க? இல்லை இல்லை வந்து 4க்கு மேலே அவர் ஜெயிலுக்குள்ள இருக்க மாட்டாராம், அவர் வந்து திருப்பி வரமாட்டாராம் அப்படின்னா. அதுக்கு கோர்ட்டு சொல்லிச்சு, இந்த கிரிட்டிசிசம், அதாவது இந்த குற்றச்சாட்டுகளோ இல்லை இந்த கருத்துக்களையோ எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களை என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் சட்டத்துப்படி அது என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணப்பட்டு இருக்கிறது. அதை பார்க்கறதுக்கு நாங்கள் உச்சநீதிமன்றம் இருக்கிறோம், நீங்கள் அதை வந்து அதில் வந்து நீங்கள் எதுவும் வந்து இது பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குட்டு வைத்து விட்டது.
பேசாம இருங்கப்பான்னு
அதாவது ஆமாம், அமலாக்கத்துறைக்கும் ஒருத்தர் பண்ணுற தேர்தல் பிரச்சாரத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? அமலாக்கத்துறை என்ன பண்ணணும்? கைது பண்ணலாம், வழக்குகளுக்கு உண்ட அந்த எவிடன்ஸை எடுக்கலாம், யார் குற்றவாளின்றதுக்கு நிரூபணம் பண்ணுறதுக்கு ஆதாரங்களை திரட்டி அந்த ஆதாரங்களுக்கு தாக்கீடு செய்து குற்றவாளிகளை வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துறது தான் அமலாக்கத்துறை வேலை. யார் என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்க, யார் என்ன சொல்கிறாங்க, காலைல பிரச்சாரம் பண்ணாரா, மத்தியானம் பிரச்சாரம் பண்ணாரா, இதெல்லாமே தேவை.
பிரச்சாரத்தை கவனிக்க வேண்டியது அவங்களோட வேலை இல்லை.
மொத்தமாக வெளியில் விட்டுருக்கிறது 20 நாள் கிடையாது. கூட்டி எண்ணி பார்த்தா இந்த 20 நாளில் ஒருத்தர் தூங்கணும், சாப்பிடணும், துணி மாற்றணும், குளிக்கணும், அதெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்ககிட்ட ஒரு 4 வார்த்தையாக பேசணும், அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் போனால் கையில் எத்தனை நாள் கிடச்சிருக்கோம்? 10 நாள் தேராது. எண்டு டு எண்டு பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளுக்கு பதறி போய் பேச ஆரம்பித்ததனுடைய நீட்சி தான் இன்றைக்கி முன்னால் வந்து நான் அப்படி பேசலன்றது, மறுநாள் இப்படி பேசலன்றது. இந்த படத்துலலாம் பார்ப்பீங்க, நல்லா இருப்பாங்க ஒருத்தங்க, திடீர்னு அந்த பேய் பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்க அவங்கள அறியாமல் மாறிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி இதுவாக இருக்குது. இவர் ஒன்று சொல்கிறாரு, அப்புறம் மறுநாள் பேசலன்றாரு. மாடு இறைச்சியை அதிகமாக அதை வந்து வெட்டி அதை யார் வியாபாரம் பண்ணுறா, யார் விற்கிறாருன்றது நாட்டு மக்களுக்கு தெரியும். யார் அதிகமாக மாட்டு இறைச்சியை உண்ணுவாங்கன்றதும் தெரியும். தெரிந்திருந்து மாட்டை பற்றி இந்த கருத்தை சொல்லிவிட்டு நான் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் புல்டோசருக்கும், அதாவது புல்டோசர் என்பது இஸ்லாமியர்களோட வீடுகளை இடிக்கிற ஒரு சின்னமாக மாறி இருக்கிறது. அதன் காரணமாக புல்டோசர் ஆட்சி என்று பெயர் வைக்கப்பட்டு இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இது நடந்த விஷயம் நம்ம கண் முன்னாடி பார்த்தோம். இந்த புல்டோசரையும் இப்போ தான் கட்டின அந்த ராமர் லல்லா குழந்தை ராமர் அந்த கோயிலையும் சம்பந்தப்படுத்த வேண்டிய நோக்கம் என்னங்க?
அவங்க குடிசைக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அவர் சொல், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இஸ்லாமியர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, குடிசைக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
அல்ல, அதாவது காங்கிரஸ் கட்சியில் வந்து எல்லாருமே வந்து காசு கீசு வாங்கிட்டு எதனா வேறு மதத்துக்கு மாறிட்டாங்களா? இல்லை அவங்க வந்து வேறு மதத்தை வந்து நான் வந்து rahul gandhiன்ற பேரை வந்து நான் வந்து கிறிஸ்டின் பேராக வச்சுக்கிறேன், இல்லை நான் வந்து முஸ்லீம் பேராக வச்சுக்கிட்டேன் அப்படி எதனா மாறிட்டாங்களா? இல்லை அவங்க வந்து எனக்கு என்ன சொன்னாங்களா? அவங்க அது பேசக்கூடல, அவங்க எண்ணத்திலே இல்லாத ஒரு விஷயத்த அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே அவங்களால காப்பாற்ற முடியல, அவங்க என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு கட்சியை போய் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து ராமர் கோயிலை இடிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு ராமர் கோயிலை கட்ட விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை வலிச்சிங்க. அதுக்கப்புறம் இப்போ ராமர் கோயிலை கட்டின கோயிலை இடிப்பாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை வலிப்பீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு வேறு வேலை வெட்டியே இல்லையா? அவங்க கட்சியிலேயே 1008 ஓட்டம் இருக்குது, அதை எப்போ சரி பண்ணுறது? எந்த கட்சியில் ஒரு வேட்பாளரை போட்டால் நீங்கள் கூட்டின்னு போயிடுறீங்க ராவோட ராவா. அதை சரி பண்ணுறதுக்கே எங்கள் நேரம் இல்லை. 1008 பிரச்சனை இருக்குது. அவங்க மீது நீங்கள் நிறைய வழக்குகள்லாம் போட்டுருக்கீங்க, அதெல்லாம் பண்ண. அப்போ ஒரு அரசியல்வாதி அதெல்லாம் சரி செய்ய பார்ப்பாங்களா? இல்லை நீங்கள் கட்டின ராமர் கோயிலை போயிட்டு இடிக்கிறத வேலை பார்ப்பாங்களா? கொஞ்சமாச்சும் வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக பேசுகின்ற அந்த தன்மை இது என்னன்னா, இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட கேள்வி இது ஒருவேளை பயத்தினுடைய நீட்சியாக இது மாதிரிலாம் பிதற்றுகிறார்களோ, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களோ? அதாவது இப்போ என்னன்னா, இந்துவும் இஸ்லாமியரும் கிறித்துவரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டோம், ஒருத்தர் வந்து என் கடவுள் பெருசா உன் கடவுள் பெருசா அப்படின்ற அளவுக்கு எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சதா பொழுதுக்கும் இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பட் ஆனால் சார், இப்போ முன்னாடி பாஜகவோட வெற்றிக்குன்னா RSS முன்பு ரொம்ப இறங்கி நிறைய வேலை பார்த்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஒயர் ஆர்டிக்கலில் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அந்த இதில் அவங்களே சொல்லியிருந்தாங்க சில இடங்களில் RSS அவங்களே வந்து என்னென்னா பாஜகவுக்கு பிரதமர் மோடியோ பிரதமர் Modi, amit shah இவங்க எல்லாமே கொஞ்சம் தலைப்பட்ட பிறகு மூத்தவர்களுக்கு அவங்க வந்து சரியாக மரியாதை வந்து கொடுக்கல. குறிப்பாக இந்த தேர்தல் நம்ம பார்த்தோம்னால் மாற்றுக் கட்சியிலேருந்து சேர்ந்தவங்களுக்கு தான் பாஜக வேணா ரொம்ப அதிகமான சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எங்களுடைய சில முக்கியமான சில கொள்கைகளையும் வந்து பாஜக வந்து ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கும் RSS உள்ளாரையுமே அந்த ஒரு சின்ன பிணக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா?
அதாவதுங்க மூன்று விஷயமா இதை பார்க்கணும். பாஜக என்பது ஒரு கட்சி. அந்த பாஜக தொடர்ந்து என்னைக்கும் ஆட்சியிலே இருமணும்னு அதை நலன் விரும்புகிற ஒரு இயக்கம் RSS. இந்த பாஜகவுக்கு மேலே இன்னைக்கு பாஜகவை ஆட்டி படைக்கிறது, பாஜக நினைக்கிறத செய்யறது இன்னைக்கு ரெண்டு பேர், ஐயா பாரத பிரதமர் Modi அவர்களும் ஐயா திரு amit shah அவர்களும். அப்போ இந்த மூன்று விஷயங்களாக பார்க்கணும். ஏ வந்து அமித்ஷாவும் Modi அவர்களும், பி வந்து பாரதிய ஜனதா கட்சி, சி வந்து RSS. இப்போ இந்த சி சொல்கிறத பாரதிய ஜனதா கட்சி எப்பயுமே கேட்கும். ஆனால் அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க அது உள்ளே இருப்பாங்க. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, கட்சியை விட மிகப்பெரியவர்களாக இவங்க மேலே போயிட்டாங்க இரண்டு பேரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான்.
கட்சி கேட்குது.
குறிப்பாக சொல்லணும்னா yogiadityanath அவர் விரும்பக்கூடிய நிறைய வேட்பாளர்களை உத்தரப்பிரதேசத்தில் நிறுத்தணுன்னப்ப அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு யோகி அவர்களுக்கு பிடித்த வேட்பாளர்களை போடாமல் அவங்க வேட்பாளரை போட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இவரை எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி இவர் நம்ம rahul gandhiயோட சகோதரர் இருக்கிறார், அவருக்கு வருண் காந்தி அவர்களுக்கு சீட்டு கொடுக்கல. ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கலன்னு விளக்கம் கிடையாது. வருண்காந்தியை பொறுத்தவரையிலும் வருண்காந்தியை வந்து RSS எப்படி பார்க்கிறதுனா, RSSோட கொள்கைக்கு நேராக நடந்து கொள்ளக்கூடியவர்ன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருக்குது. அப்போ எதுக்கு வந்து வருண்காந்தி சீட்டு கொடுக்கப்படவில்லை, என்ன காரணம்? வேற கட்சியிலேருந்து, காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்து சேர்ந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 17-18 விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி 25 RSS வந்து என்றைக்குமே மத ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். RSSகாரர்கள் ஊழல் செய்து விட்டார்கள், RSSகாரர்கள் நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்தாங்கன்ற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு சிந்தனை சண்டை தான், அவங்களுக்கு இந்து நாடாக இருக்கணுன்றது அவங்களோட பிரச்சனை. ஊரடிச்சு ஒலையில போடணுன்றது நீங்கள் சொல்லுங்கள், RSSகாரர் ஒரு 4 பேரை சொல்லி ஊழல்வாதி, இந்த முதலாளிக்கு இவர் வந்து இந்த டெண்டரை கொடுத்தாரு, இந்த ஊழலை இவர் பண்ணார், இவர் சொத்து சேர்த்தாருன மாதிரி எதனா இருக்கா பாருங்க. RSSகாரங்க அரசியல் ரீதியாக தவறு செய்திருக்கிறார்கள், அது கோட்சே உட்பட. ஆனால் பணங்காசுக்கோ பதவி சுகத்துக்காகவோ வந்து RSS வந்து மாட்டிக்கொண்டதில்லை. ஆனால் இன்றைக்கி என்ன சூழலைன்னா 75 வயது லிமிட்டுன்னு வச்சு பழைய RSSகாரர்களெல்லாம் நீங்கள் காலி பண்ணீங்க, பாரதிய ஜனதா கட்சியில் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்காம பண்ணிட்டீங்க. அப்போ அவங்கெல்லாம் யோசிப்பாங்கல்ல, என்ன இன்னைக்கு நாக்பூர் RSSக்கு முக்கியத்துவம் இல்லையே, கட்கரிக்கு முக்கியம் இல்லையே, ஃபட்னாவிஸ்க்கு முக்கியத்துவம் இல்லையே, வசுந்தரா ராஜே அவர்களுக்கு எதனா பண்ணணும்னு நினச்சா முடியலையே, எடியூரப்பாக்கு இல்லையே, வெங்கையா நாயுடுக்கு இல்லையே. அப்போ bjp அதெல்லாமே யோசிக்கணும். முரளி மனோகர் ஜோஷி RSS, அவர் வந்து bjp RSS பிரித்து பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க RSSோட அத்வானி அவர் என்னதான் முக்கிய பதவியில் இருந்தாலும் RSS தலைமையை நோக்கி போகக்கூடிய அத்வானிக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் இல்லை. வயதாகி விட்டது அது வேற விஷயம். நல்லா நடந்துகிட்டு இருந்தப்ப எதனா பதவி கொடுத்துருக்கலாம் இல்லையா? கோவிந்த விடவும் இல்லை அம்மையார் முர்முவை விடவோ எந்த விதத்தில் வந்து RSS பார்வையில் அத்வானி குறைந்து இருப்பார்? இவர்கள் விரும்பவில்லை. அதனால நிறைய பேரை போட்டு பார்த்தாங்க. அதனால் இப்போ RSS என்ன நினைக்கும், சரி நீங்கள் ரொம்ப வளர்ந்துட்டீங்க, நீங்கள் பண்ணுங்க, என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. mohan bhagwat அவர்கள் கடைசியாக வந்து எங்கேயுமே வந்து ஒரு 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 கூக்குரலோ இல்லை வந்து இது வந்து ஒரு இதுவோ பண்ணலை. இந்த கருத்துக்கள்லாம் யார் பேசுவாங்க வழக்கமானா RSS தான் பேசுவாங்க.
கண்டிப்பா. ஆமா
இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சண்டையை மூட்டி விடுற வேலையை RSS பார்க்கும்.
ஆமா ஆமா. இந்த amit shah பேசுறது, Modi பேசுறது, இது எல்லாமே அவங்க தான் பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க.
ஆமாம், வழக்கமாக அவங்க தான் அதற்கெல்லாம் புள்ளியார் சுழி போட்டு கொளுத்தி விடுவாங்க.
ஆமா ஆமா
ஆனால் அவங்க இந்த சீசனில் கம்முன்னு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வேலையை யார் பார்க்குறாங்கன்னா இவங்க பார்க்குறாங்க.
ஆமா. இது ஒரு வித்தியாசமானதான் ஒன்றா இருக்கு நீங்க சொல்ற மாதிரி. ஏன்னா இதே mohan bhagwat சொல்ற இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமித்ஷாவும் சரி, இவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறியான ஒரு பேச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் அதை கேட்டேன்.
இப்போ இன்னொரு உதாரணம் எடுத்துக்கோங்க. இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார். பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த RSS விஷயங்கள் மீது ஈடுபாடு அதிகம். அவருக்கு வந்து ஒரு சில நேரத்தில் முக்கியத்துவம் கொடுக்காம அவரை விட இளையவராக இருக்கக்கூடிய ஐயா அண்ணாமலைக்கு எல்லா முக்கியத்துவம் கொடுக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் எங்கேனாச்சும் வந்து ஒரு வார்த்தை தவறாக bjp தலைமையோ இல்லை அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுகிறாரா பொதுவெளியில்? இல்லை. RSSகாரர்கள் அடிப்படையில் என்னென்னா அந்த கட்டுப்பாடுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது தேவைப்படுற நேரத்தில் வேலை செய்யாமல் விட்டுருவாங்க, துரோகம் பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருந்துருவாங்க. அதுவே போதும் உங்களை முடிச்சு விடும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து Amit shah ஐயாக்கும் மோடிஜி ஐயாக்கும் என்ன பிரச்சனைனா, அவங்கள யாரெல்லாம் வந்து நம்பி இருந்தாங்களோ அவங்களே நிறைய இடத்துல பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க. தாக்கூர்ஸ்க்கு நிறைய சீட்டு கொடுக்கலன்னு அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. பிராமின்ஸ்க்கு நிறைய சீட்டு கொடுக்கலன்னு அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. உயர் சாதியினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்றது RSSக்கு ஒரு கோபமாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் ஓபிசி தலைவர்களை கொண்டு வந்து விடுறாங்க. குறிப்பாக மோகன் யாதவை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க மத்திய பிரதேசில். இவங்க என்ன நினைக்கிறாங்க, யாதவ மக்கள்லாம் நம்ம பின்னாடி வருவாங்க, அவர் ஒரு லீடராக உருவாகுன்னு நினைக்கிறாங்க. பட் அங்கே என்ன ஆகி போச்சுன்னா, அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் திரும்பி அந்த இளைய தலைமுறை வந்ததுக்கப்புறம் யாதவ் பாப்புலேஷன்ஸ் வந்துட்டு அங்கே போகுது. அதாவது இடையர்களும் உங்களுக்கு ஜாட்டின மக்களும் வந்து வேளாண் தொழில் மேலே ஈடுபாடு அதிகம். காரணம் வந்து மாடு வச்சிருக்கிறது, ஆடு வளர்க்குறதுலேருந்து கோழி, அது மீது ஒரு ஈடுபாடு. அந்த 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 இடையர் குலத்துக்கே வந்து அந்த ஒரு ஈடுபாடு இருக்கும். அதை ஜாட் சமூகத்தை எடுத்தீங்கன்னாவும் வேளாண்மை விவசாயம் தான் அவங்களுக்கு வந்து பிரதான தொழில். அப்போது இந்த ரெண்டு மக்கள் இனமே வந்து இன்றைக்கி ஒரு அதிருப்தியில் இருக்குது. காரணம்னா போராட்டத்தை முன்னெடுத்து எடுத்துறவங்க இவங்க. அது ஜாட் சமூகத்தை சுரிப்பாக சொல்லணும் நீங்கள் ஹரியானாவில். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு மக்களுக்கும் வாழ்வாதார ரீதியான பிரச்சனை. ராமரை வந்து நீங்கள் சொல்லி தான் இவங்க கும்பிடணும்னு இல்லை, இவங்க ஆண்டாண்டு காலமாக கிருஷ்ணரை கும்பிட்டுருக்கிறவங்க. கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் வித்தியாசம் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ராமர் கோயில் கட்டிட்டு இருந்தால எனக்கு எங்கே என் பாலுக்கு எங்கே விலை, என் விவசாய பொருளுக்கு எங்கே விலை, என் அரிசிக்கு எங்கே விலை, கோதுமைக்கு எங்கே விலை, சோளத்துக்கு எங்கே விலை, விலை எங்கே, வாழ்வாதாரம் எங்கே, வயிற்று பொழப்பு எங்கே, என் பசங்களுக்கு படிப்பு எங்கே, மருத்துவம் எங்கே, சிலிண்டர் விலை 900 ரூபாவா? நாங்கள் வந்து ராமரை கும்பிட்றோம், கும்பிட்றதுனால எனக்கு 400 ரூபா 500 ரூபாய் கிடைக்குமா? நான் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்கிறேன், கிருஷ்ணரை கும்பிட்றேன், அனுமானை கும்பிட்றேன், சேவிக்கிறேன், அதனால் எனக்கு வந்து 400 ரூபா 500 ரூபாய்க்கு வந்துட்டு என்னோட ஒரு மாதத்துக்கு வேணான காய்கறிலாம் வாங்க முடியுமா? விலைவாசி என்ன இருக்குது? இப்போ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இவங்கெல்லாம். விலைவாசி பிரச்சனை பெரிய பிரச்சனை இன்னைக்கு. அதாவது இப்போ 13 மாதம் உச்சத்தில் இருக்குது விலைவாசி பிரச்சனை. அதாவது நான் சொல்கிறது காய்கறி விலை ஆரம்பிச்சுலேருந்து நீங்கள் போய் உணவு சாப்பிட்றீங்க கூட, உணவு வெளியில் போய் சாப்பிட்றதே ஏழை பாழைகள் குறைத்து விட்டார்கள். இன்னொரு தரவு சொல்கிறேன், அந்த கரோனா காலம் முடிந்த பிறகு சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு ஹோட்டலு அதெல்லாம் வந்து அந்த கலாச்சாரம் ஆகிவிட்டது. கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த சிற்றுந்திகள்லாம் மூடப்பட்டது. காரணம் என்னென்னா அங்கே மக்களுக்கு பணம் இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் கூர்ந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு ரிப்போர்ட் வந்தது, 9 லட்சம் கோடி இருந்த சிறு சேமிப்பு வந்து ஒரு 7 லட்சம் குறைஞ்சி, கிட்டத்தட்ட 6லேருந்து 7 லட்சம் குறைஞ்சி அது 3 லட்சமாக குறைந்து விட்டது என்று இன்னொரு தரவுகள் சொல்லுது. டூ வீலர் சேல்ஸு எப்பயுமே அதிகமாக இருக்கிறது, இன்றைக்கி ஏற்றத்தாழம் இருக்குது. ஒரு 3 மாதத்தில் ஏறுது, அடுத்த 3 மாதத்தில் இறங்குது, அப்புறம் ஏறுது இறங்குது. அப்போ ஒரு தொடர் சங்கிலி போல வாழ்வாதாரம் மேம்பாட்டு நிலை இல்லை. இதற்கெல்லாம் யார் இந்த பொருளாதாரத்துக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்? வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறாங்க. 36,000 கோடி எடுத்துட்டாங்க, வெளியில் போட்ட காசை எடுத்துட்டாங்க. ஏன் எடுக்கிறாங்க? ஒருவேளை இந்த ஆட்சி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
ரிலையன்ஸ் ஷேர்ஸ் ஒரு சிலது குறைஞ்சி போச்சு, அதானி ஷேர்ஸ் ஒரு சிலது குறைஞ்சி போச்சு. அப்போ இந்த சமிக்கைகள்லாம் என்ன காட்டுது உங்களுக்கு? அப்போ மக்களுக்கு வந்து எங்கேயோ வந்து ஒரு பொறி தட்டுகிறது, இந்த ஆட்சி வந்து சிக்கலில் போகுது, ஒருவேளை modi அவர்கள் திருப்பி வருவாரா, இல்லை bjp வந்தால் modi தான் பிரதமர் ஆவாரா அப்படின்ற அந்த கேள்விகள்லாம் வருது. இது ஒரு சைடு இருக்க, இந்த இரண்டு பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எதையுமே விட்டு வைக்கக்கூடாது, எல்லா அஸ்திரத்தையும் தூக்கி போட்டுடணும். அதனால தான் இந்த 5ஆம் கட்டத்தில் போடுது. அநேகமாக 6ஆம் கட்டத்தில் ஐயா rahul gandhi சொன்னதெல்லாம் நடக்குமோன்ற ஐயம் எனக்கு இருக்குது. அதான் மக்கள்கிட்ட போய் அழுவுறது, இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க அழுவார் அவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு rahul gandhi.
ஆமாம், அதான் சொன்னேன்.
அதுவும் நடக்கலாம், இன்னும் 2 கட்ட தேர்தல் இருக்குது.
ஏன்னா ராகுல் கூட சொல்லியிருக்காரு, நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்ய வைக்கிற 2 நிமிஷம் எனக்கு போதும், அதே நான் செய்ய வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதான்.
ஏன்னா முதல் கட்ட இரண்டாம் கட்ட தேர்தல் ராகுலை எள்ளி நகையிட இதே பாஜக, காங்கிரஸ் வந்து எங்களோட எதிர்கட்சியாவது நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதே பாஜக இன்னைக்கு வந்து காங்கிரஸ் மீது நலத்திட்டங்களை எதையுமே சொல்லாமல் இந்த மாதிரியான அவதூறு கருத்துக்களை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொன்ன இந்த தகவல் எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழல் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் இணைந்து நேரத்தை ஒதுக்கிட்டு உங்களை கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் JEEVAN CARE CENTRE.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.